இந்த வெள்ளிக்கிழமை வந்து கோயிலுக்கு போகிறதுக்காக கிச்சனு, வீடு எல்லாமே தொடச்சாச்சு. ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு கருங்குருவை அரிசியில் வந்து மாவிளக்கு மாவு போட்டு எடுத்துக்கிட்டேன். பூ போய் கிட்டவே நின்று சாமிக்கு ஒரு இருபத்தஞ்சி முழம் போல் கட்டி இப்போ கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாங்கள் வரும்போது நல்ல உச்சி வெயில். மாவிளக்கில் என்ன கொலாபரேஷன் ஆகிடுச்சுன்னா நாங்கள் வந்து பயங்கர வெயில். மூணு மாவிளக்கு நல்லா அழகாக போட்டு எடுத்துகிட்டு போயிருந்தோம், ஒன்றா ஆகிடுச்சு. சரி பரவாயில்லன்னு அப்படியே வச்சு ஏற்றியாச்சு. நாங்களுமே எடுத்துகிட்டு போனது எல்லாமே வந்து சாமிக்கு நிறைவாக வச்சு படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் எல்லார் கூடயும் உட்காந்து பேசிட்டு அங்கே உள்ளே வந்து அர்ச்சனை பண்ணாங்க இல்லையா, அந்த பொரி எல்லாத்துக்குமே வச்சு கொடுத்துட்டு ரொம்ப நாள் கழித்து எல்லாரோடவும் இந்த கோயில் இன்றைக்கி வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எல்லோரும் புளி சாதம், பொங்கல் எல்லாமே செஞ்சு எடுத்து வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவார், எங்கள் பாட்டி இருக்கும்போது நாங்கள் இந்த மாதிரி எல்லாமே சாப்பாடு செஞ்சு கட்டி எடுத்துக்கிட்டு போவோம். அந்த மாதிரி ஒரு எனக்கு அந்த நினைவுகள் வந்துச்சு அவர் சொல்லும்போது, ஓ இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்ட்டு. அப்புறம் பசங்க வந்து இந்த ஏரிக்கு குளம்லாம் இருக்கும், தண்டெல்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போனதே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் அப்படியே வந்து ஈவினிங் இந்த கோயில் இல்லாமல் இன்னொரு கோயிலுக்கும் போக வேண்டியிருக்கு. இந்த குலதெய்வம் கோயில் வந்தால் அந்த கோயிலுக்குமே போகணும். இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். சரி கிளம்பிட்டு அங்கே போனால் நான் இது வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்தது, கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு நான் இப்போ தான் போனேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த சிலையெல்லாம் செஞ்சுருக்காங்களா, அவ்வளோ ஒரு தத்ரூபமாக சூப்பராக செஞ்சுருந்தாங்க. நான் அப்படியே நல்லா சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். உள்ளே வந்து தீபாராதனை தட்டெல்லாம் கொடுத்துட்டோம். அச்சு அப்பாவும் அவனும் வந்து உள்ளே இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே வந்து இந்த முந்திரி மரத்துக்கிட்ட வந்து பார்த்தேன். பச்சை முந்திரிலாம் நிறையவே இருந்துச்சு. நான் அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப ப்ளசண்ட்டாகவே நல்லா கூட்டம் எதுவும் இல்லாமல் சாமியை நல்லா கிட்ட போய் பார்த்து கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கொஞ்சம் நேரம் வந்து கோயிலுக்கு வந்தால் உட்காந்துட்டு போகணும் இல்லையா, அதனால் நல்லா வந்து அந்த செடிகள்கிட்ட உட்காந்துருந்துட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் இப்போ வந்தது வந்து பங்காளி வீட்டு காது குத்திக்கு. நாங்கள் வரத்துக்குள்ளே கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் எல்லாருமே வந்தால் தான் காது குத்தி செய்வாங்க. எல்லார் வீட்லேயுமே எல்லா பங்காளியுமே வந்துடணும். வந்து எல்லாருமே படைச்சிட்டும் போனாங்க. பொங்கல் வைக்கிறவங்களும் வச்சாங்க. பிறந்த பெண்கள் எல்லாமே பொங்கல் வைப்பாங்க இந்த மாதிரி யாராவது காது குத்துறாங்க அப்படின்னா. வீட்டுக்கும் வந்து சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப சூப்பராக போச்சு இன்றைக்கி டே வந்து. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நாங்கள் அந்த மாதிரி வந்துட்டு போயிடுவோம். Thank you. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.